தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இது வரைக்கும் படித்த எழுத்துக்களை சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படியே
ஆ
லாவா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது வரைக்கும் நாம் எட்டு எழுத்துக்கள் படிச்சிருக்கிறோம். இதை எட்டையுமே படித்து காட்ட என்னால் முடியும் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. எல்லாருமே கை தூக்கிட்டீங்கண்ணா? இந்த இதை அப்படியே ரிவர்ஸில் கேட்டாலும் சொல்ல முடியுமா?
சொல்லி
சொல்லிடலாமா? சரி, முதல் படி கலந்தர் பாய் அப்படியே அங்கேருந்தே சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை.
வ வ ந மா ல ச த ப அ.
ரிவர்ஸ்லேயே சொல்கிறீங்க. ஆ
வ ந ம ல ச த ப அ.
ம்
வ ந
ம்
ம ல ச த.
என்னை பார்த்து சொன்னீங்கன்னா மனப்பாடம் ஆகிடுச்சுன்னு அர்த்தம்.
நான் அதுதான் ட்ரை பண்ணுறேன். அது பார்த்துட்டேன்னா ஈஸியாக வந்துடும்.
அதனால் சரி சரி. ஆ நீங்கள் சொல்லுங்கள்.
வ ந ஃப ல ஷ த ப அ.
ம் சதன் பாய் சொல்லுங்க. சொல்லுங்கள் ஹமீது பாய்.
வ வ ந ம ல ச ப த அ.
ம் ச சக்கு அப்புறம்
த ப அ.
ம் ம் நீங்கள்
வ ந ம ல ச த ப அ.
ம் ம் அடுத்த ஆள்.
வ ந ம ல ச த ப அ.
சூப்பர். அடுத்த ஆள்.
வ ந ம ல
த த த ப அ.
ம்
வ ந வ ம ச த ப அ.
ம்
வ வ ந ம ல ச த ப
அருமை,
ய வ ம ல ச த ப அ.
அல்ஹம்துலில்லாஹ். இது வரைக்கும் பிக்கப் ஆகிடுக்கு நடத்தின பாடம். வீட்லேயும் ஹோம்ஒர்க் கொஞ்சம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே பண்ணியிருக்கிறீங்க அமீர் பாய்? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ எட்டு எழுத்துக்கள் கொஞ்சம் தரவாக இருக்கிறதுனால, எல்லாம் பழக்கப்பட்ட ஈஸியான எழுத்தாகவும் இருக்கிறதுனால மேற்கொண்டு ஒரு மூணு அல்லது நாலு எழுத்துக்கள் இன்றைக்கி படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு நாளை மறுநாளாக கொஞ்சம் டெஸ்ட் வைக்கலாம்னு நினைக்கிறேன். ம் இன்றைக்கே ஒரு சின்ன டெஸ்ட் இருக்குது, அது கடைசியில் பார்த்துக்குருவோம். இப்போது அடுத்து இன்றைக்கி படிக்கிற எழுத்துக்களும் பழக்கமான எழுத்தே படிச்சிடலாம் அப்படின்ட்டு. அதில் முதலாவது ஹ. ஹ அப்படிங்கிறதும் தமிழில், ஆங்கிலத்தில், உருதுலையுமே கூட எல்லா மொழியிலையுமே வரக்கூடிய ஒரு ஈஸியான உச்சரிப்பு கொண்ட வார்த்தை ஹ. தமிழில் ஹ வர்ற மாதிரி ஏதாவது வார்த்தைங்க சொல்லுங்களேன். தமிழில் ஆ ஹச் வேற
ஹஜ்.
ஹாஜிரா.
ஆ அது நீட்டி சொல்கிறது சரி பரவாயில்ல. ஆ ஹலால், அது இந்த ஹ இல்லை, அடுத்து அந்த விளக்கம் தான் சொல்லலாம்னு வந்தேன்.
ஹலால்.
இந்த ஹ வந்து நாம் பயின்று கொண்டு இருக்கக்கூடிய எல்லா மொழியிலையுமே இருக்கிற ஹ. அரபியில் ஒரு ஹ இருக்குது, அது வேறு மொழிகள்லாம் கிடையாது, அது அந்த லிஸ்ட்டில் வரும். கஷ்டமான எழுத்துக்கள், நமக்கு பழக்கம் இல்லாத எழுத்துக்கள்னு சொன்னாமே அந்த லிஸ்ட்டில் அது இன்ஷா அல்லாஹ் வரும். ஹலால் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அந்த ஹ, அது என்ன வித்தியாசங்கிறத நம்ம அப்போ பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம பழக்கப்பட்ட ஆளுகளை மட்டும் பிடிச்சி வைப்போம். இந்த ஹவுக்கு வேறு ஏதாவது தமிழ் வார்த்தைகளாக சொல்லுங்கள். ஹலாலுங்கிறது நீங்கள் அரபி சொல்கிறனால தான் அந்த ஹ வந்து குறுக்க வருது. தமிழ் வார்த்தைகளாக அதிக வார்த்தைகள் இது இந்த எழுத்தை கொண்டு துவங்காது. நடுவில் இந்த எழுத்து வர்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம்.
ஹதீஸ்.
ஆ புரியல.
ஹதீஸ்.
ஹதீஸ்.
ஹதீஸுங்கிறது அவர் தான், இன்னொருத்தர், இவர் இல்லை. தமிழ்லையே சொல்கிற மாதிரி இருந்தால்
ஹாரன்.
ஹாரன், அது கூட பரவாயில்ல. வேற
ஹவுஸ்.
ம்
ஹவுஸ் வராது.
ஆ house, English house. Hari Krishna, Mahalakshmi, அந்த எழுத்துலாம் வருது இல்லை, நடுவுலையும் வரலாம், பிரச்சனை இல்லை. ஆக இதுதான் இந்த ஹா. இந்த ஹா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான எழுத்து, உச்சரிப்பில் ஈஸியான எழுத்து. ஆனால் இது வந்து கொஞ்சம் கஷ்டமான எழுத்தும் கூட. ஏன் சொல்கிறோம்னா, இப்போ நமக்கு இந்த செக்ஷன் எல்லா எழுத்துக்களையும் நம்ம படிச்சுட்டு ஆ ப த சன்னு படித்து முடிச்சுட்டு இது எல்லாமே கூட்டெழுத்தாக வரும்போது எப்படி வரும் அப்படிங்கிறத ஒரு செக்ஷன் படிப்போம். இது எல்லாமே தனித்தனியாக இருக்கும்போது தானே இந்த அமைப்பில் இந்த உருவத்தில் வருவது. தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனையே இல்லை. கூட்டெழுத்து தனி எழுத்து எல்லாமே ஒன்று தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கிலீஷில் அந்த பிரச்சனை கொஞ்சம் வரும். தனித்தனி எழுத்தாக இருக்கும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஜாயிண்ட் லெட்டர்ஸாக வரும்போது படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும். இந்த ஜாயிண்ட் லெட்டர்ஸாக படிக்கும்போது இருக்கிற சிரமம் வந்து இருக்கிறதுலே அதிகமானது இந்த அரபி உருது மொழிகளில் தான், நம்ம மொழிகளில் தான். அரபி உருது ஃபார்சி இதில் எல்லாம் இந்த ஜாயிண்ட் லெட்டர்ஸாக வரும்போது அது உருவமே மொத்தமாக மாறும். அதுலேயும் ஒரு சில எழுத்துக்கள்லாம் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் மாறிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக நாம் அதை கவனிக்க வேண்டியது இருக்கும். சில எழுத்துக்கள் உருவமே வேறு மாதிரி வரும். நம்ம இப்போ இங்கே ஹாவை நான் ஏன் எச்சரிக்கிறேன்னா, ஹா இப்படி இருக்குல்ல, கூட்டெழுத்தாக வரும்போது இப்படியே இருக்காது. ஒரு சில எழுத்துக்கள் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் அது உருவம் மாறி வரும். ஒரு சில எழுத்துக்கள் ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாறும். இது வரைக்கும் புரிஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே மாறக்கூடிய எழுத்துக்கள் சிரமமாக இருக்கும். ஆனால் அது படிக்க படிக்க டக்குன்னு வந்துடும். இது வந்து முழுசாக உருவமே உருவமே வேறு மாதிரி மாறி வரும். அதனால் ஒரு இன்டிமேஷன் என்னென்னா, இந்த ஹாவை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறு மாதிரி உருவங்கள்லையும் வரும். அது நம்ம ஜாயிண்ட் லெட்டர்ஸில் விரிவாக படிக்கலாம். ஓகே, இது ஈஸி தான். ஹ. அடுத்து
யா.
ய. ய அப்படின்ட்டு வர்ற மாதிரி வார்த்தைகள் ஏதாவது?
எழுத்து.
ம்
எழுத்து.
அது ஏ இல்லை, அ ஆ இ ஈ ஏ சொல்கிறோம்ல, அதுதான் எழுத்து.
யாரு?
ம் யானை,
யார்.
யார?
யார்.
யாரப்,
யார். யார்.
யார், அவ்வளோதான்.
என்.
ம்
N N.
எங் ஏ அது ஏ.
ஏ தானே, என்னன்னா என்,
Young. Y O U.
எங்க, ஓ இங்கிலீஷு
யா.
கரெக்டு. இது யா.
இது வந்து ரெண்டுமே நம்ம மேலே சொன்ன மாதிரி இந்த நாலு எழுத்துக்களுக்கு ஒரு சிறப்பு தன்மை சொன்ன ஞாபகம் இருக்கா? யாருக்காவது ஞாபகம் இருந்தால் கை தூக்குங்க, சொல்லாதீங்க.
எந்த
நேற்று அதாவது கடைசி நாள் பாடத்தில் படித்த இந்த நாலு எழுத்துக்களுக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொன்னேன். இதை விளங்குறது ஈஸி ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொன்னேன். ஞாபகம் வந்துருச்சுன்னா சொல்லாதீங்க, கையை மட்டும் தூக்குங்க. ஏன்னா யோசிக்கிறவங்களுக்கு டைம் கொடுக்கணும். டப்பு நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க யோசனை முடிவுக்கு வந்துடும். குழு கொடுத்தா டக்குன்னு சொல்லிடுவீங்க, அதனால குழு கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். தெரியாத பற்றி பிரச்சனை இல்லை, தெரிய மற்றவங்க சொன்ன உடனே உங்களுக்கு ஆமாம் இல்லை ஞாபகம் வந்துருச்சுனாலே நமக்கு போதும். நீங்கள் சொல்லுங்கள் ஆன்சர் பாய்.
இது எழுத்து அப்படியே வரும்னு வச்சுக்கோங்க, மாறாது.
நீங்கள் புரிஞ்சிட்டீங்க, ஆனால் அது சொல்கிற வார்த்தைகள்ல அடுத்தவங்களுக்கு ஞாபகம் வராது. நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
உஸ்தாத், இந்த எழுத்தெல்லாம் அப்படியே இதுக்கு நிறையா பேர்கள் வந்து மாறாது உஸ்தாத். சப்போஸ் இப்போ நான் அப்படின்னா நான் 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 மூணுக்குமே ஒரே நா தான் வரும்.
ம்
அந்த மாதிரி உஸ்தாத். லா அப்படின்னா லா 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 எல்லா எல்லா லாக்கும் குண்டு நா லா சின்ன லா எல்லாத்துக்குமே ஒரே
அவர் அவர் சொல்கிறது முக்கியமான பாயிண்ட்டு, ஆனால் நான் அதை இங்கே ஞாபகத்தில் வைக்கலை.
ஒரே
நீங்கள் சொன்னது நல்ல விஷயம். அது ஆக்சுவலாக இதை தான் மறக்கணும், ஆனால் இதே ஞாபகம் வச்சுட்டாரு. அது இன்னும் கொஞ்சம் ஈஸியான விஷயம்.
இந்த அடையாளங்கள் சொன்னீங்க, அது அந்த கொடை மாதிரி வர்றது,
ஆ ஆ
அது ஒன்று, அந்த பானை மாதிரி ஒரு அடையாளம் சொன்னீங்க.
ம் இல்லை, அது எல்லா எழுத்துக்குமே சொல்கிறோம். இப்போ இதுக்கும் அடுத்து கேட்போம், இது எல்லா எழுத்துக்குமே சொல்கிறோம்.
எந்த எழுத்துலையும் சேராது சேர்த்து.
ஆமாம், இந்த இதுக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு.
ஆ அதுதான் பாயிண்ட்டு.
இந்த இதுக்கு மட்டும்தான் வரும், வேறு எந்த இது கூடயும்.
அதாவது என்ன பாயிண்ட்னா, இந்த நான்கு எழுத்துக்கள் இதோட உருவத்தில் வேற எந்த எழுத்துமே இனிமேல் வராது. இப்போ நான் இதை காட்டினாலே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். ஃபஸ்ட் நாள் பாடத்தில் இதை சொன்னோமா? உருவம் ஒன்று, புள்ளிகளை வைத்து எழுத்துக்கள் வேறு வேறாக வருகிறது. இந்த நாளும் இந்த உருவத்தில் வேற எந்த எழுத்துமே வராது, நீங்கள் தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னோமா? அதே தான் இந்த இப்போ நம்ம படிச்சிருக்க எழுத்துக்கும். இந்த எழுத்துக்கும் அப்படி தான், இந்த எழுத்துக்கும் அப்படி தான். இப்போ இதை பார்த்தா என்ன மாதிரி தெரியுது?
எஸ்ஸை திருப்பி போடுற மாதிரி இருக்கு.
ஒன்று,
கியூ.
கியூ. ஓகே, வேற?
பாம்பு மாதிரி, மீன் மாதிரி.
பாம்பு சுருண்டு படுத்திருக்கு. வேற? நான் எதிர்பார்க்கறது வரலையே. ஆ ஆ
ஆ எழுத்து போட்ட மாதிரி
இல்ல ரோட்லலாம் அந்த இலை மாதிரி இருப்பாங்க.
ஆ அது ஓகே, இலை மாதிரியும் இருக்குது. எல்லோரும் குடும்பஸ்தர்களாக இருக்கிறனால நான் வேற ஒரு உதாரணம் எதிர்பார்த்தேன். ரொம்ப விலையேறி போய் வேற இருக்குது.
கர்ப்பப்பை.
ஆ
கர்ப்பப்பை.
அது ஓகே ஓகே, அதெல்லாம் கொஞ்சம் டீப்பான உதாரணங்கள். நான் ரொம்ப ஈஸியாக ஒன்று எதிர்பார்த்தேன்.
நுரை.
இல்லை எனக்கு மட்டும்தான் அப்படி தெரியுதா?
இந்த குழவி இது மாதிரி
அந்த வயிற்று பகுதி அப்படிதான்.
இல்லை கரெக்டு. நான் நினச்ச உதாரணமே உனக்கு அவ்வளோ செட் ஆகுதான்னு தெரியல. நான் சிம்பிளாக என்ன நினச்சேன்னா பூண்டு மாதிரி இல்லை,
அதான் குழவி கூடு இது மாதிரி
அது அப்படி தான் வரும், இப்படி வரும். சரி ஓகே, இது ஹா. இப்போ இதை பார்த்தாக்கா இதை ஞாபகம் வருதா? யா எஸ்ஸு எஸ்ஸு தான் இன்னும் கொஞ்சம் நீட்டி விட்டோம். வேற அஞ்சு. ஆ கிட்டத்தட்ட.
பி மாதிரி
வேற மீன் பியா,
பி மாதிரி இருக்கும். பி மாதிரி இந்த
தமிழ் பியா இங்கிலீஷ் பியா?
தமிழ் பி.
சரி, இப்படி மேலே ஏறுது. ஆ இது மாதிரி ஜக்கு மாதிரி இருக்குது.
குமார்.
ஓகே சரிண்ணே. இப்போ ஹா யா இந்த ரெண்டுக்கும் நம்ம நேற்று சொன்ன அதே நாலு எழுத்துக்களுடைய தன்மை இதுக்கும் இருக்குது. இந்த மாடலில் வேறு எந்த எழுத்துக்களும் வராது. நாம் இது விஷயத்துலையும் பயப்பட வேண்டியதில்லை. ஈஸியான எழுத்துக்களில் ஒன்று தான் இது. சரி, இன்னும் ஒரே ஒரு எழுத்து படிச்சுக்கலாமா? க. க தமிழ், இங்கிலீஷ், உருது எல்லா மொழிகள்லையுமே வரக்கூடிய ஒரு ஈஸியான எழுத்து க. வார்த்தைகள்: கழுத்து,
கதிர்,
கதிர், கல்வி,
கல்வி,
கழுகு,
கழுகு,
கல்,
கல்லூரி, நிறையா இருக்குது. இப்போ இந்த கவும் வந்து வேறு எந்த எழுத்தும் இந்த மாதிரி வராது. ஆனால் இந்த க வந்து நாம் ஏற்கனவே படிச்சிருக்க ஒரு எழுத்துக்கு கொஞ்சம் நெருங்கி வருது, சிமிலியராக தெரியுது எனக்கு. உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி படுதா பாருங்க.
யாப்போட லா.
லா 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 இருக்கே, இப்படி இருக்கா? இது இங்கே மேலே சுருட்டி விடாமல் இப்படி போட்டுக்கிறோம், மேலே ஒரு எஸ் மாதிரி ஒன்று போட்டுக்கிறோம். இதுதான் வித்தியாசம். இதுக்கு அதுக்கு உருவம் ரொம்ப ரொம்ப ஒரே மாதிரிலாம் இல்லை, வித்தியாசம் இருக்குது. மெயினாக இப்படி போட்டுட்டு இதை இப்படி நீட்டி விட்டுட்டு விட்டா கூட ரெண்டும் ஒரே மாதிரின்னு சொல்லலாம். இதுக்கு மேலே இப்படி ஒரு அச்சு இருக்குதே, இது ரொம்ப முக்கியமானது. இதுதான் வந்து இதை காஃபு கா அப்படின்னு சொல்லி வித்தியாசம் பண்ணி நமக்கு காட்டுறது. சரி, இதில் ஒரு சின்ன விளக்கம் இருக்குது. இந்த அடையாளம் இருக்கே, இந்த அடையாளத்தை பார்க்கும்போது உங்களுக்கு மனசில் என்ன தோணுது? ம் இல்லை, அது என்ன மாதிரி இருக்குன்னு கேட்கல. இப்போ இந்த எழுதி இந்த எழுத்தை எழுதி போட்ட உடனே ஒரு மனசில் கேள்வி வந்திருக்கணும்.
ரெண்டு எழுத்தா இருக்கலாம்.
ம் அதுதான் இது வரைக்கும் படித்தது எல்லாமே ஒரு உருவம்தான், அல்லது புள்ளி வந்திருக்கு எக்ஸ்ட்ரா.
இதுவரையும் படிச்சதெல்லாம் ஒரே எழுத்தா இருக்கு, ரெண்டு எழுத்து.
இதுக்கு மட்டும் ஏன் இப்படி வந்திருக்குது அப்படின்னு எல்லாம் தோணி இருக்கும். அது வந்து விளக்கம் சொல்லிட்டாக்கா வேலை முடிஞ்சுச்சு. நான் ஏற்கனவே ஹா படிக்கும்போது சொன்னேன், ஹா வந்து வேறு சில உருவங்கள்லையும் வரும், அது ஜாயிண்ட் லெட்டர்ஸில் படிப்போம்னு சொன்னேன் இல்லையா? இது அதே காரணம் தான் இதுக்கும். இந்த காஃபுக்கு இன்னும் ஒரு உருவம் இருக்குது, இன்னும் ரெண்டு உருவம் இருக்குது. அது ஜாயிண்ட் லெட்டர்ஸ் வரும்போது நம்ம படிக்கலாம். இப்போதைக்கு இதுக்கான விளக்கத்தை சொல்லிடுறேன். காஃபுடைய இன்னொரு உருவம் இருக்குது, இப்படி வரும். வேற ஒரு எழுத்து உதாரணத்துக்கு சேர்த்துக்கிறேனே, லா நம்ம படித்த எழுத்து. இப்போ இது சேர்த்து படித்தாக்கா ஆ க ல கல. ஆ இது காஃபு, இது கா தான். இப்போ நம்ம இந்த விளக்கத்தை சொல்லாமல் நம்ம அடுத்து ஜாயிண்ட் லெட்டர்ஸில் படிக்கும்போது இது சொன்னால் உங்களுக்கு குழப்பம் வருங்கிறதுக்காக இதை நான் சொல்லிடுறேன். இப்போ இது காவுடைய உருவம்தான். இதை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இங்கே சின்னதாக போடுறது, வேறு ஒன்றும் பெரிய காரணம்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ இதை போடாமல் விட்டால் என்ன பிரச்சனை ஆகும்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனி எழுத்தாக இருக்கும்போது கூட படிக்க மாட்டோம், இது நீளமாக போகுது, இது வளைஞ்சு போகுது. கூட்டு எழுத்தாக வரும்போது இதையும் கட் பண்ணிடுவோம், இதையும் கட் பண்ணிட்டு தான் சேர்ப்போம் அடுத்த எழுத்தில். அப்போ வந்து வித்தியாசமே இருக்காது. அந்த வித்தியாசம் நமக்கு புரியறதுக்காகத்தான் இங்கே இப்படி போட்டுறது. இது வந்து காதான், இப்படியும் வரும், இன்னொரு உருவம் கொண்டு வரும், அது பின்னாடி நம்ம படிச்சுக்கலாம். இப்போதைக்கு புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த காவுடைய உருவத்தில் வேற எந்த எழுத்தும் வராது. இங்கே உள்ள அடையாளம் இந்த காவுடைய இன்னொரு உருவம், அதை நமக்கு சுட்டி காட்டுற மாதிரி சின்னதாக போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இன்னைக்கு மூணு எழுத்து ஆச்சு. இன்னும் ஒன்று படிச்சுக்கலாம். அது தனி எழுத்துலாம் இல்லை.
அ. நம்ம ஏற்கனவே ஆ படிச்சிருக்கோமா? ஆரம்பித்ததே ஆ தான். அல்லா, அம்மா, அத்தா, அண்ணான்னு ஆரம்பிக்கணுன்ட்டு ஆவை கொண்டு தான் தமிழ்லையும் ஆரம்பிப்பாங்க, இங்கிலீஷ்லேயும் ஏவை கொண்டு தான் ஆரம்பிப்பாங்க, அரபிலையும் அலிஃப் தான், ஆ தான். அது ஆ, இதுவும் ஆ. இப்போது ஒரே ஒரு வித்தியாசம் படிச்சுக்கலாம். எந்த எழுத்துக்குமே பல உருவங்கள் வரலாம். இப்போ இந்த காவு கூட நம்ம சொன்னோம் இன்னொரு உருவம் இருக்குன்னு. ஒரு எழுத்துக்கு பல உருவங்கள் நிறைய எழுத்துக்களுக்கு வரும், அது சகஜம். ஆனால் ஒரு உச்சரிப்புக்கு இரண்டு எழுத்துக்கள்ங்கிறது வராதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஒரே உச்சரிப்புக்கு இப்போ பா பா இருக்கா, இன்னொரு பா அரபியில் வருமானா வரவே வராது. தா, இன்னொரு தா வருமானா வராது. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறணும், இருபத்தி ஒம்பது எழுத்துக்களுக்குள்ளே வராது. ஜாயிண்ட் லெட்டர்ஸாக வரும்போது வேறு வேறு மாதிரி வரும், அது வேறு விஷயம். புரியுதுங்களா? நம்ம ஒரிஜினலாக சொன்னோமே ரா மெட்டீரியல் இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள் சொன்னோமே, இருபத்தி ஒம்பது எழுத்துக்களில் இருபத்தி எட்டு எழுத்துக்களுக்கு உச்சரிப்பு வேற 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 தான். சரியா? இந்த ரா மெட்டீரியல் படிச்சுட்டு ஜாயிண்ட் லெட்டர்ஸ் நாம் படிக்கும்போது சில எழுத்துக்களுக்கு உருவம் மாறும். அதுக்கு தான் நம்ம காவுக்கு ஒரு உதாரணம் சொல்லிட்டோம். அப்படி மாறும், அது நம்ம கணக்கில்லை. இந்த மொத்தமாக உள்ள இருபத்தி ஒம்பது எழுத்துக்களில் இருபத்தி எட்டு எழுத்துக்களுக்கு உச்சரிப்பு வேற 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 தான். இந்த ஒன்று மட்டும்தான் இதோட சேருது, ஒன்று மட்டும்தான் இதோட சேருது. இதுக்கு என்ன உச்சரிப்பு சொன்னோம்? ஆ. அதே தான் இதுவும், அதுவும் ஆ தான், இதுவும் ஆ தான், எந்த வித்தியாசமும் இல்லை உச்சரிப்புலையும். சரி, இப்போ நம்ம அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவோம். எதுக்கு இதுக்கு மட்டும் ரெண்டு எழுத்து? ஒன்றுலேயே விட்டுருக்கலாமே.
ஜாயின் லெட்டர் எதுவுமே அது வராதுன்னு சொன்னீங்க.
ஆமாம், அதுக்கு காரணமே என்னன்னா, சிம்பிளாக சொல்கிறேனே, நீங்கள் ஆழமாக இது புரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஒரு வார்த்தையுடைய ஆரம்பத்தில் வரும்போது இது வரும், அல்லது கடைசியில் வரும்போது கூட வரும். வந்து ஜாயிண்ட் லெட்டர்ஸாக வரும்போது கொஞ்சம் பாதி பாதியாக வந்திருக்கு. ஒரு வார்த்தையுடைய முடிவில் வரும்போது முழுசாக வந்துடும். இப்போ இந்த எழுத்து இருக்குது, இதை நடுவில் கொண்டு வரவே முடியாது. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, இந்த எழுத்துக்கு மட்டும் சலுகையாக ஒரு வார்த்தையுடைய ஆரம்பத்தில் இல்லை கடைசியாக வரும்போது இப்படி யூஸ் பண்ணிக்கோங்க, வார்த்தையினுடைய நடுவில் எங்கேயாவது வந்துச்சுனாக்கா இப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த எழுத்து நடுவில் எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம விவரமாக அதில் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஆழமான விளக்கங்கள் எல்லாத்தையுமே ஏற்றிக்கிறாதீங்க. நான் சொல்கிற சுருக்கமாக சொல்கிறது என்னன்னா, இருபத்தொம்போது எழுத்துக்களில் இருபத்தி எட்டு உச்சரிப்புகள் இருக்குது. எந்த எழுத்துக்குமே ரெண்டு உருவம் கிடையாது. இருபத்தொம்போது எழுத்துக்களில் உருவம் கிடையாது. ஜாயிண்ட் லெட்டர்ஸாக வரும்போது வரும். ஆனால் இந்த ஆ மட்டும் ரெண்டு ஆ இருக்குது. ஏன்னா இந்த ஆ முதல்லையோ லாஸ்ட்லேயோ யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, இந்த ஆ நடுவில் வரும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இப்போது நாலு படித்தாச்சு. ஏற்கனவே படித்த நாலு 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 பன்னெண்டு படிச்சிருக்கிறோம். போன.